அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான iftar drink தான் பார்க்க போகிறோம். நம்ம இது எதில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கேரட் வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இது நீங்கள் காலையில் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் இஃப்தியாருக்கு செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் அது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த மில்க் ஷேக் வந்து கேரட்டு தான் செய்ய போகிறோம். அதனால 2 கேரட் இந்த நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி 2 கேரட்டை வந்து கட் பண்ணி நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிறது காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். எப்படியும் காய்ச்ச தான் போகிறோம், அதனால் நான் காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். 100 ml எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் அரை கப் இது. இப்போ கட்டிகள் எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இதுவும் தனியாக இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சிருந்தோம்ல கேரட், அதை இதில் சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பால் பவுட்ரு இல்லைன்னா கண்டென்ஸ் மில்க் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ 5 ரூபா பேக்கெட்லாம் கிடைக்குது இல்லையா, அதில் நீங்கள் ஒரு பேக்கெட் எடுத்தாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் எடுத்திருக்கேன். கண்டென்ஸ் மில்க் நீங்கள் சேர்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா பால் பவுடரையும் சர்க்கரையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதுவும் காய்ச்சாத பால் தான். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பு பக்கம் போகலாம். அடுப்பு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போது இதில் 800 ml அளவுக்கு பால் சேர்க்க போகிறோம். கேரட் அரைக்கும் போது 100 ml, custard powder வந்து கலந்துறதுக்கும் 100 ml நம்ம தனித்தனியாக எடுத்துட்டோம். மொத்தமாக 1 லிட்டர் அளவுக்கு நம்ம பால் எடுத்திருக்கோம். இந்த பால் கொஞ்சம் சூடாகணும். மொத்தமாக 800 ml அளவுக்கு இப்போ பால் சேர்த்துருக்கோம். இந்த பால் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். பால் வந்து நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ நான் அடுப்பை சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு நம்ம கஸ்டர்ட் மில்க் கலந்து வச்சிருந்தோம், அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துவிட்டு அடுப்பு வந்து மீடியம் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடலைன்னா கீழே போய் உட்காந்துக்கும். இதுக்கப்புறம் இதில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு வந்து மீடியமில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நான் அடுப்பை சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்து கேரட்டை சேர்க்க போகிறோம். அரைச்சி வச்சிருந்தோம் கேரட், அதை நம்ம சேர்க்கணும். இப்போ நான் சிம் பண்ணிட்டேன். அரைச்சி இருந்த கேரட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க.
நம்ம அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால சீக்கிரமாகவே கட்டிப்படாமல் நல்லா கலந்துரும். இதுவே நமக்கு சூப்பரான ஒரு கலர் கொடுக்கும். நமக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் திக்காயிட்டு வந்துட்டுருக்கு. நம்ம கஸ்டர்ட்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் திக்காயிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் நான் அன்னைக்கு ஒரு சின்ன கேரட்டை வந்து துருவி எடுத்திருக்கேன். நடுவில் இருக்கும் இல்லையா, அது திக்காக இருக்கலாம், அது நான் துருவாமல் சைடில் இருக்க மட்டும் தான் துருவி எடுத்திருக்கேன். நடுவில் இருக்கிறத சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான் நான் அதில் சேர்க்காம கேரட்டை மட்டும் துருவி எடுத்திருக்கேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா கலந்துட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் ஆறட்டும். ஆற வச்சுருங்க, இது தனியாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு 100 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பொடியான ஜவ்வரிசி இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குண்டான இருந்தால் ஓகே தான், பட் ஆனால் பொடியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இந்த மில்க் ஷேக்கு. இங்கே பாருங்கள், நல்லா பொடியான ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்த ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் ஜவ்வரிசி அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வேக வைக்க போகிறோம். நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு, டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து வடிச்சிடலாம். வடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள் ஒரு சரடியில். இது சூடாக இருக்கும். இதில் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அலசிடலாம். அப்போ ஒன்னோட ஒட்டாது. இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டாச்சு. இன்னும் ஒரு தடவை தண்ணி சேர்த்து நல்லா அலசிடலாம் இதை. அப்போ நமக்கு தனித்தனியாக இருக்கும், கெட்டியாகாது. அதுக்காக தான் இந்த 2 தடவை இந்த மாதிரி அலசுவோம் நம்ம. அப்போ நமக்கு இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதுவும் நல்லாவே ஆறிடுச்சு. அதை போய் பார்க்கலாம் வாங்க. நல்லாவே ஆறிடுச்சு. நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுட்டேன். கொஞ்சம் சில்லாகவும் இருக்குது. ஆனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்க்கலாம். நான் இன்னைக்கு வாழைப்பழம் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்க்க போகிறோம். வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் எந்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன்றதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரஸ்தாளி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ அந்த பழம் எடுத்துக்கலாம். நாட்டு வாழைப்பழம் தவிர மித்த எந்த பழம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செவ்வாழை எடுத்துக்கலாம், பச்சை வாழைப்பழம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ அந்த பழம் எடுத்துக்கலாம். நான் கட் பண்ண பழத்தை சேர்த்துட்றேன்.
சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்கறது என்ன அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையை ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதுக்கடுத்து நான் டேட்ஸ் வந்து ஒரு 5 டேட்ஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். முந்திரி பருப்பையும் பாதாமையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2-3 முந்திரி 2-3 பாதாம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நட்ஸ் சேர்க்குறது உங்கள் விருப்பம் தான், விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. அடுத்து நம்ம வேக வச்சிருந்தாலும் ஜவ்வரிசி அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேரட் மில்க் ஷேக் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ட்ரிங்க் வந்து. இஃப்தாருக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.